ஆனா ஒரு வனத்துறை அமைச்சர், முன்னாள் கல்வித்துறை, அதுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர், பேராசிரியர், இப்படி பல பட்டத்தோட இருக்கக்கூடிய அமைச்சர் பேசுறார், பொது வெளியில பேசுறார். ஆனா அவர் பேசுனதுக்கு அவருக்கு என்ன தண்டனை கொடுத்திருக்காங்க பாருங்க. திமுகவுல கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிருக்காங்களாம். கட்சி பொறுப்புல இருந்து உங்களை யார் நீக்க சொல்றா? ஒரு தரங்கட்ட ஒரு பேச்சாளரை, ஒரு தரங்கட்ட மனிதனை இந்த மாநிலத்துக்கு அமைச்சராக இருக்கலாமா? முதல்ல அவருடைய அமைச்சர் பதவியில நீக்கி இருக்கணும். கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிறது இது யாருடைய, யாரை ஏமாத்துற வேலை? கட்சி பொறுப்புல இருந்து யாரை ஏமாத்துற வேலை? இப்ப இதுக்கு முன்ன பாத்தீங்கன்னா ஆண்டிமுத்து ராசா பேசுவார், யாரும் பொட்டு வைக்க கூடாது, பொட்டு வைக்க நீங்க சங்கி ஆயிடுவீங்க, சங்கி மட்டும் தான் பொட்டு வைக்கணும். அதாவது மாற்று மதத்துக்கு நீங்க மாறுறது மட்டும் இல்லாத இந்து மதத்தை இழிவா பேசக்கூடிய எண்ணத்தோடவே நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க திமுக கலைச்சிட்டு திராவிட கட்சியில இணைஞ்சிடலாம். ஏன்னா திராவிட திராவிட கழகத்தை நீங்க ஆரம்பிச்சிடலாம். திராவிட கழகத்துல வந்து ஏற்கனவே ஐயா வீரமணி ஒரு பேட்டியில சொல்லியிருப்பார், ராமரை செருப்பால் அடித்தேன் என்று சொன்ன பிறகுதான் எங்களுக்கு அதிக வாக்கு விழுந்துச்சுன்ட்டு. இன்னைக்கு பேசி பாருங்களேன், இன்னைக்கு அந்த மாதிரி வெளியில வந்து பேசி பாருங்க. உங்களுக்கு தைரியமா இல்ல இருந்தா அன்னைக்கு பேசின அதே ராமருக்கு, ராமரை பத்தி செருப்பால் அடிச்சதான் ஓட்டு இன்னைக்கு பொது வெளியில பேசி பாருங்களேன், செருப்பு உங்களுக்கே திருப்பி விழும். அந்த செருப்படித்து நீங்க சொல்ற உங்களுக்கே திருப்பி விழும். இன்னைக்கு அப்படித்தான் ஆ ராசா பேசுறார், பொட்டு வைக்கலாம் சங்கி ஆயிடுவான்ட்டு. இந்து மதத்தினுடைய கலாச்சாரம் ஒவ்வொருத்தரும் நெத்தியில குங்குமம் வைப்பது, இதை இழிவா பேசுறாரு. இது அந்த கட்சி கண்டுக்கல. அதை கண்டுக்காதனுடைய விளைவாதான் இன்னைக்கு பொன்முடி பேசுறாரு. அதாவது ரொம்ப வெளியில சொல்ல முடியாத வார்த்தைகளை வந்து பேசுறாரு. உடனடியாக கட்சி பதவி எடுத்து எடுக்கிறாங்க. அவருடைய கட்சி பதவி இல்ல, அமைச்சர் பதவியிலிருந்து அவர் உடனடியாக விடுவிக்க வேண்டும். அப்படி விடுவிக்கலைன்னா ஒட்டுமொத்த மக்களும் ஒண்ணு திரண்டு போராடணும். எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஞாபகம் வரும், இந்த மாதிரி மகளிரை பத்தி பேசிட்டா இந்த மாதர் சங்கம்னு ஒண்ணு இருக்கும். இந்த மாதர் சங்கம் பாத்தீங்கன்னா கொடியை புடிச்சுக்கிட்டு மகளிரை தரக்குறைவா பேசிவிட்டார்கள் அப்படின்னு பயங்கரமா போராட்டம் பண்ணும். ஆனா இன்னைக்கு இவ்வளவு கீழ்த்தரமா பேசிய இந்த பொன்முடி எழுத்து இந்த மாதர் சங்கம் இருக்கா இல்லையா? இல்ல மாதர் சங்கம்னா யாரு? கம்யூனிஸ்டோட ஒரு கிளை. அப்ப அந்த கம்யூனிஸ்ட்ல திமுகல இருந்து அந்த கோடி போச்சு, அதனால எதையுமே பேசக்கூடாது, அதனாலதான் இந்த கோடியை கொடுத்தோம்னு திமுக சொல்றாங்களா? இல்ல இந்த மாதர் சங்கம் வெளியில வந்திருக்கணும்ல, இன்னைக்கு எல்லாம் போராட்டம் பண்ணிருக்கணும்ல, கொடியை பிடிச்சிருக்கணுமா இல்லையா? அப்ப அந்த மாதர் சங்கம் இருக்கா இல்ல திமுக அவனுடைய கிளை ஆயிடுச்சு அந்த மாதர் சங்கம்? இந்த விளக்கமும் தெரிஞ்சாகணும். ஏன்னா மாதர் சங்கம் வந்து அவ்வளவு போராட்டம் பண்ணுவாங்க, இன்னைக்கு காணும் இவ்வளவு பெரிய இவ்வளவு இதை விட தரங்கட்டமா இதை யாரும் பேச முடியாது. இதுவே ஒரு சாதாரணமா என்ன போல ஒருத்தவன் பேசியிருந்தா இது வரைக்கும் போலீஸ் தேடிட்டு வீட்டுக்கு வந்திருக்குமா இல்லையா? என் பேர் போட்டிருப்பாங்களா இல்லையா? ஏன் பொன்முடி மேல போடல?
பொன்முடி மேல ஏன் போடல? நாளைக்கு பொன்முடி மேல வழக்கு பதிவு செய்து நானே ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். ஏன்னா ஸ்டேஷன்ல ஒவ்வொரு ஸ்டேஷன்ல ஒவ்வொரு என்ன போல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அந்தந்த பகுதியில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம். கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த அரசாங்க நடவடிக்கை எடுக்கல இல்லையான்னு பார்ப்போம். அப்படி எடுக்கலைன்னா யார் மீதும் இவங்க வழக்கு போட முடியாது. யார் மீதும் இவங்க, ஏன்னா இதை விட கேவலமா வேற யாரும் பேச முடியாது. பொன்முடி மேல வழக்கு பதிவு அவர் கைது செய்யவில்லை என்றால் மற்ற யார் மீது இவங்க வழக்கு போடுறாங்கன்னா காவல்துறை என்னன்றதை அப்புறம் அதன் பிறகு பேசுவோம். நான் ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ பாக்குற ஒவ்வொருத்தரும் அந்தந்த பகுதியில் உள்ள காவல் நிலையத்துல புகார் கொடுக்கணும். அப்படி புகார் கொடுக்கும் போதுதான் பொன்முடி போல பேசக்கூடிய திராவிட கழக பேச்சாளர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படணும். அந்த அச்சம் ஏற்படணும். அதுக்காக அனைவரும் அந்தந்த பகுதியினுடைய காவல் நிலையத்துல பொன்முடி மீது எல்லாரும் வழக்கு பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.